டாக்டர் நாகராஜன், கேஎஸ்ஜி கலைக்கல்லூரியின் முதல்வர். கேஎஸ்ஜி கலைக்கல்லூரி மற்றும் ஜேகே collage ஆஃப் நர்சிங் இரண்டு கல்லூரிகளும் இணைந்து சமூகத்தின் நோக்கோடு பல்வேறு நிகழ்வுகளை கடந்த 20 வருடங்களாக நடத்தி கொண்டு வருகின்றன. இவ்வாறான நிகழ்ச்சியில் நாங்கள் மாணவர்களை ஊக்குவிப்பதில் கலை மற்றும் அனைத்து திறன்களையும் ஊக்குவிப்பதில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்துள்ளதாக கருதுகிறோம். அதனால் கலை, அறிவியல், பண்பாடு, மதம் சார்ந்த நிகழ்ச்சிகள் அனைத்துகளுக்கும் முக்கியத்துவம் கொடுத்திருப்பதால் இன்று மாவட்ட அளவிலான ஒரு நடனப் போட்டியை மாணவர்களுக்காக ஏற்படுத்தி இருந்தோம். இதில் மாவட்டம் முழுவதும் இருந்து எண்ணற்ற மாணவர்கள் பங்கு பெற்று சிறப்பித்திருந்தனர்கள். ஒவ்வொருவர்களும் தங்களது தனித்திறமைகளையும் குழு திறமைகளையும் அவர்கள் மக்கள் முன்னால், ஆடியன்ஸ் முன்னால் அனைத்தையும் அவர்களால் வெளிப்படுத்த முடிகிறது. இது போன்ற நிகழ்வை எங்களுக்கு நடத்துவதற்கு முத்தமிழ் கட் பண்ணிக்கலாம்.
முத்தமிழ் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட்.
முத்தமிழ் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் அவர்களுடன் இணைந்து நாங்கள் நடத்துவதில் பெருமை கொள்கிறோம். முத்தமிழ் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் தொடர்ந்து பல்வேறு காலமாக நடத்தி கொண்டு வருகின்றன. இந்த முறை எங்களது கல்லூரியில் நாங்கள் நடத்துவதற்கு ஈடுபாடு காட்டியிருந்தோம். அதற்கு அவர்களும் மனம் வந்து நடத்துவதற்கு அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருந்தார்கள். அவர்களுக்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இன்னும் வரும் காலங்களில் கேஎஸ்ஜி கலைக்கல்லூரி சமூகம் சார்ந்த எல்லா நிகழ்விற்கும் முக்கியத்துவம் தரும் என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என்னோட பேர் அபிநயகுமார். நான் பேசிக்காக வந்து ஒரு ஆக்டர். நான் அருவி, சூப்பர் டூப்பர், 100, V3 இந்த மாதிரி படங்களை நடிச்சிருக்கிறேன். ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா அருவி படத்தில் வர அந்த ரோலிங் சார் அந்த கேரக்டர் நான் தான் பண்ணேன். இந்த முத்தமிழ் ஈவெண்ட் கடந்த 1.5 வருஷமாக நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் சீசன் வந்து ஒரு ஸ்கூலில் பண்ணோம், செகண்ட் சீசன் ஒரு காலேஜில் பண்ணோம், தேர்ட் சீசன் வந்து இதே கேஎஸ்ஜி காலேஜில் தேர்ட் சீசன் இப்போ முடிக்க போகிற ஸ்டேஜில் நிற்கிறோம். இங்கே வந்து பார்ட்டிசிபேட் பண்ண குழந்தைங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200க்கு மேற்பட்ட குழந்தைங்களை பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க. அளவு தமிழ்நாட்டிலேருந்து எல்லா ஊர்லேருந்து வந்திருக்கிறாங்க. 3 வயசுலேருந்து 11 வயசு வரையும் ஒரு கேட்டகரியிலையும், 11 வயசுலேருந்து 15 வயசு ஒரு கேட்டகரியிலையும், 16 வயசுக்கு மேலே இருக்க எல்லா கேட்டகரியிலும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த காலேஜில் இப்படி ஒரு காம்படிஷன் நடத்த எனக்கு வாய்ப்பு கொடுத்த பிரின்சிபல் சாருக்கும் ரொம்ப நன்றி. கேஎஸ்ஜி காலேஜோட எல்லா ஸ்டாஃப்ஸுக்கும், கரஸ்பாண்டன்ஸ், ஓனர்ஸ் எல்லாத்துக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் என்னோட சப்போர்ட்டர்ஸ் செந்தில் அண்ணா, ஹேமா, என்னோட அக்கா, அம்மா, என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you. இந்த ஈவெண்ட்டில் வின் பண்ணுறவங்களுக்கு வின்னருக்கு கேஷ் ப்ரைஸ், ரன்னருக்கு கேஷ் ப்ரைஸ் கொடுக்குறோம். அது போக தேர்ட் அண்ட் ஃபோர்த் ப்ரைஸ் கொடுக்குறோம். அப்புறம் பார்ட்டிசிபேஷன் பண்ணுற எல்லாத்துக்குமே சர்டிஃபிகேட் அண்ட் மெடல்ஸ் கொடுக்குறோம்.
சார்பாக என்னென்ன கண்டக்ட் நடத்திருக்கீங்க சார்?
நாங்கள் வந்து ஃபஸ்ட் சீசன் பண்ணுறப்ப டிராயிங், கலரிங், திருக்குறள் காம்படிஷன் இதெல்லாம் வந்து 3லேருந்து 3 ஏஜ் கேட்டகரிலேருந்து 6 வரையும் பண்ணோம். இப்போ இந்த ரெண்டு சீசனாக நாங்கள் வந்து ஒன்லி dance மட்டும்தான் நாங்கள் பண்ணுறோம். ஏன்னா நடன திறமையை நிறைய இடத்துல குழந்தைங்க இருக்கிறாங்க. அந்த குழந்தைகளை வெளியே கொண்டு வரணுங்கிற ஒரு நோக்கத்தோட இந்த காம்படிஷனை பண்ணிட்டு இருக்கிறோம் நாங்கள்.
இந்த ஈவெண்ட்ல வின் பண்றவங்களுக்கு திரைப்பட வாய்ப்பு, வேற ஏதாவது வாய்ப்புகள் வாங்கி தரக்கு வாய்ப்பு இருக்கா?
அப்படிலாம் சொல்ல முடியாது. ஆனால் வந்து அவங்க அடுத்த லெவலுக்கான போறதுக்கான ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்போம்.